கும்பராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சனி பகவான் ராசிலேயே இருக்கார். ஜென்மத்துக்கு சனி பகவான் வந்திருக்கார். எல்லாரும் பயப்படுவாங்க கும்பராசிக்கு வந்து எனக்கு வந்து ஐயோ ஏழரை சனி ஜென்ம சனி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. பயப்பட வேண்டாம். கும்பராசிக்காரங்க எப்பவுமே நீதி நேர்மையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம், சனி பகவானுடைய பாதிப்பு பெரிய அளவுக்கு வராது. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே நீதிமான், சரியாக இருக்கணும்னு நினைக்கிறவர். அப்போ நீங்கள் சரியாக இருந்தீங்கனாலே அதுக்கான பலன்கள் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சரிங்களா? ஜென்மத்துக்கு வந்திருக்காரு, அலைச்சலை கொடுப்பாரு, டென்ஷனை கொடுப்பாரு. பட் ஆனால் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். ஆனால் நீங்கள் எப்படி இருக்கணும்? நீதி நேர்மையாக கரெக்டாக நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அந்த செயலை எதிர்பார்க்காம, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா நிச்சயமாக 100% உங்களுக்கு நல்லது நடக்கும். சரிங்களா? அடுத்தது 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணம் எவ்வளோ வந்தாலும் பணம் என்னவாங்க தங்காமல் போய்கிட்டே இருக்கும். எந்த ஒரு வாக்குறுதியை கொடுத்தாலும் நம்மளால் அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கும் வாக்குறுதி தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. பணம் யாருக்கும் கொடுக்காதீங்க. கையெழுத்து போட்டு அடுத்தவங்ககிட்ட பணம் வாங்கி கொடுக்காதீங்க. இந்த கையெழுத்தின் மூலமாக பணத்தின் மூலமாக ஒரு நமக்கு பாதிப்பு கண்டிப்பாக உண்டு. அதனால் என்னென்னா வாக்குறுதி கொடுத்து யாருக்கும் நானாச்சும் நின்று பணம் வாங்கி போட்டு கொடுத்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. ஏன்னா கும்பராசி எப்பவுமே அடுத்தவங்க கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய, அடுத்தவங்க கடனை கட்டக்கூடிய ஒரு அமைப்பை தான் இந்த கும்பராசிக்கு அவங்க பிறந்ததே அதனுடைய அமைப்பில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்க எத்தனையோ பேர்த்துக்கு வழிகாட்டினாலும் அவங்களுக்கான வழிகாட்டுதல் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்காது. சரிங்களா? ஏன்னா 2ஆம் இடத்துல ராகு வந்திருக்காரு. இப்போ வந்து பண வரவு நமக்கு நல்லா பிரம்மாண்டமாக வர மாதிரி இருக்கும். அந்த வரவுகளை நம்ம தக்க வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா எப்படி வந்ததோ கூட இருக்கிறதையும் சேர்ந்து கொண்டுட்டு போயிடும். சரிங்களா? அதனால இந்த ராகு பகவானுடைய அந்த இதுல இருந்து மட்டும் நம்ம கரெக்டாக நம்ம கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இப்போ பேச்சு அப்படிதான், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு நல்லா இருக்கும், சூப்பராக பேசுவீங்க, நல்லா அழகாக நல்லா சிறப்பாக பேசக்கூடிய ஒரு இது உண்டு. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேச்சினாலேயே உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துடும். அதனால கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? அடுத்தது 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி செவ்வாய் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல. அப்போ நீங்கள் இந்த மாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு லாபத்தில் கொண்டு வந்து நமக்கு விட்டுரும். அதே மாதிரி ஆசைகள் நிறைவேறும், எண்ணங்கள் நிறைவேறும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ணங்கள் உங்களுக்கு செயல்களாக மாறும். 3ஆம் அதிபதி அப்படிங்கிறப்ப என்னன்னா நீங்கள் இன்னும் புதிய புதிய முயற்சிகளை, புதிய புதிய சிந்தனைகளை வடிவாக்கம் பண்ணீங்க உங்களுடைய தொழில் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான 100% அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அடுத்தது 4 9ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல பாருங்களேன். உங்களுக்கு 11ஆம் இடத்துல 3 கிரகம் இருக்கு. புதன் இருக்கு, செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்கு. அப்ப லாபஸ்தானத்துல இத்தனை கிரகம் இருக்கும்போது நம்ம கண்டிப்பா லாபத்தை கொடுத்தே தானே தீரணும். அப்ப 4 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துல அப்படிங்கிறப்ப என்னன்னா சுகபோக வாழ்வு, வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், மனைவி மூலமாக கணவன் மூலமாக ஒரு ஆதாயம், பெண்களால் நமக்கு ஒரு ஆதாயம், இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி தாய் தந்தை வழியில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபங்கள், முன்னேற்றங்கள், ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி இருக்கும். பா எங்கள் அம்மா எனக்கு இதை செஞ்சாங்க போதுண்டா அப்படிங்கிற ஒரு திருப்தி மனப்பான்மையை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி 5 8ஆம் அதிபதியும் 11ஆம் இடத்துல. அப்ப எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் லாபம், திடீர் முன்னேற்றம், திடீர்னு குழந்தைங்களுடைய சந்தோஷம், குழந்தைங்களுக்கு ஒரு திருமண காரியம் நடக்கிறது, குழந்தைங்களுக்கு ஒரு சுப செலவுகள் பண்றது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தது 6ஆம் அதிபதி சந்திரன் 8ஆம் இடத்துல அஷ்டமத்துல சந்திரன் இருக்கார். இருந்தாலும் முதல்ல சந்திராஷ்டமத்துல தான் இந்த மாதம் ஆரம்பிக்குது. அதனால முதல்ல 2 நாளைக்கு நம்ம என்னென்னா பெரிய அளவுக்கு யாருக்கிட்டையும் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் இருந்தாலே மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? வேலையாட்களை கடுகடுன்னு இருக்கக்கூடாது. வேலை செய்கிறவங்ககிட்டையும் நம்ம அந்த மாதிரி கூட வேலை செய்கிறவங்ககிட்டையும் அந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது சூரியன். உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி தான் 12ஆம் இடத்துல எங்கே உட்காந்துருக்கார்? பகையாகி உட்காந்துருக்காரு. அப்போ என்னன்னா கொஞ்சம் வாழ்க்கை துணைகிட்ட, நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் எரிஞ்சு விழறதை தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. முதல்ல பேசுனீங்கனாலே பிரச்சனை வரும். அங்கே இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. என்னடா போன மாதம் வரைக்கும் நல்லா இருந்தா இந்த மாதம் பார்த்தா இந்த போடு போடுறாளே. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு உண்டான 7ஆம் அதிபதி போய் 12ஆம் இடத்துல பகை வீட்டில் போய் உட்காந்துட்டாரு. அப்போ அந்த சந்தோஷங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. அதனால பெரிய அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இருந்துக்கிறது சிறப்பை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது இந்த கும்பராசிக்கு இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் தான். புத்து இருக்கிற கோவிலில் போயிட்டு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரிஜினல் புத்து இருந்தது அப்படின்னா ஒரு சனிக்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ ராகு கால நேரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து எடுத்துகிட்டு போய் அந்த புத்தில் போட்டுட்டு வந்துடுங்க. ஒரு 1000 ஜீவராசிக்கு நீங்கள் உணவு கொடுத்ததுக்கு அதனுடைய அடையாளம். அப்போ வந்து உங்களுக்கு இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தேவையில்லாத விரயங்களை கண்டிப்பாக கொடுக்காது, பண பொருளாதார வரவுகளை கொடுக்கும். சரிங்களா? இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். இதுக்கு அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.